ஓம் சரவணபவா. முருகன் அருளோடு மேஷ ராசி பலன். அசுபதி, பரணி, கார்த்திகை 1ஆம் பாதம் போன்ற நட்சத்திரத்தில் பிறந்த என் அருமை மேஷம் ராசி நண்பர்களே, நீங்கள் காத்திருந்த 2026ஆம் ஆண்டு உங்கள் வாழ்க்கையில் புதிய அத்தியாயங்களை தொடங்க இருக்கிறது. இந்த ஆண்டு உங்களுக்கு கலவையான பலன்களும் சவால்களும் அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் கிடைக்கும். நம் முருகன் அருளோடு இவ்வாண்டு முழுவதும் உங்கள் வாழ்க்கை பாதையில் விழும் ஒவ்வொரு நன்மையும் சவாலையும் விரிவாக பார்க்கப் போகிறோம். பொருளாதாரம் மற்றும் தொழில். இந்த ஆண்டு மேஷம் ராசிக்காரர்கள் தொழில் மற்றும் பண வரவு விஷயங்களில் முன்னேற்றம் காணலாம். பணக்காரியம் மற்றும் முதலீடுகளில் சில நல்ல வாய்ப்புகள் வந்து சேரும். ஆனால் அவற்றில் விழிப்புடன் இருப்பது அவசியம். எதையும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செயல்படுங்கள். புதிய தொழில்களில் ஈடுபடுவதில் தைரியமுடன் நடந்து வெற்றி பெற முடியும். நண்பர்கள் மற்றும் உறவினர்களின் ஆலோசனைகள் சில நேரங்களில் நன்மை தரும். ஆனால் முக்கிய முடிவுகளை தனிப்பட்ட அறிவையும் அனுபவத்தையும் கொண்டு எடுக்கவும். பணம் வரவும் செலவும் சரியான சமநிலையில் இருக்கலாம். ஆனால் சில இடங்களில் எதிர்பாராத செலவுகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. அதனால் சேமிப்பும் திட்டமிட்ட செலவும் முக்கியம். குடும்பம் மற்றும் உறவுகள். குடும்ப வாழ்க்கையில் சமநிலை பேணுவது முக்கியம். கணவன் மனைவி, பெற்றோர்கள், பிள்ளைகள் இடையே நல்ல புரிதல் மற்றும் அன்பை வளர்க்கும் சூழ்நிலைகள் உருவாகும். பழைய பச்சாரங்கள், தகராறுகள் சில நேரங்களில் மீண்டும் எழுவதற்கும் வாய்ப்பு உள்ளது. ஆனால் மன நிம்மதியுடன் செயல்பட்டால் அனைத்து குழப்பங்களையும் சரி செய்ய முடியும். உறவினர்களிடம் உங்கள் அக்கறை வெளிப்படுத்துங்கள். தேவையற்ற வாக்குவாதங்களில் ஈடுபட வேண்டாம். வீட்டில் சுப நிகழ்ச்சிகள், திருமண சம்பந்தமான பேச்சுகள் சீராக நடக்கும். ஆரோக்கியம். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது முக்கியம். உடற்பயிற்சி, சரியான உணவு பழக்கம், மன அமைதிக்கு தியானம் உதவும். சிலர் சிறிய உடல் தொந்தரவு அல்லது மருத்துவ செலவுகளையும் எதிர்கொள்ளலாம். அதனால் மருந்து பழக்கங்கள் மற்றும் மருத்துவ ஆலோசனைகளை பின்பற்றுவது நல்லது. காதல் மற்றும் திருமணம். காதல் வாழ்க்கை மற்றும் திருமண திட்டங்களில் முன்னேற்றம் காணலாம். நீங்கள் விரும்பும் நிகழ்வுகள் சில நேரங்களில் தாமதமாகவும், ஆனால் நல்ல முடிவுடன் நிறைவடையும். புதிய உறவுகள், நண்பர்கள் மூலம் ஆதரவு கிடைக்கும். திருமண சம்பந்தமான பேச்சுகள் சுமூகமாக முடியும். குழந்தை பாக்கியம் கிட்டும் வாய்ப்பும் உள்ளது. ஆன்மீக வளர்ச்சி மற்றும் பரிகாரம். ஆன்மீகத்தில் அதிக ஈடுபாடு உண்டாகும். தினசரி தியானம், பக்தி, கோவில் செலவு உங்கள் மன நிம்மதியை அதிகரிக்கும். உங்கள் ராசிக்கான பரிகாரம்: வெள்ளிக்கிழமை விநாயகர் வழிபாடு, துர்க்கை அம்மன் வழிபாடு, முருகன் பக்தி செய்து வந்தால் அனைத்து தடைகள் நீங்கி நன்மை கிடைக்கும்.
சந்திராஷ்டம நாட்களில் சிறிது எச்சரிக்கையாக இருங்கள். அந்த நாட்களில் விநாயகர் அல்லது சிவன் கோயிலுக்கு சென்று வழிபாடு செய்வது நல்லது. பயணங்கள் மற்றும் புதிய வாய்ப்புகள். புது பயணங்கள் உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களை கொண்டு வரும். வெளிநாடு பயணம், தொழில் தொடர்பான பயணம் சில நேரங்களில் உங்களுக்கு சாதகமான நன்மையை தரும். புதிய வாய்ப்புகளில் தைரியமாக நுழைந்தால் வெற்றி கிடைக்கும். அருமை மேஷம் ராசி நண்பரே, இந்த 2026ஆம் ஆண்டு உங்கள் வாழ்க்கையில் புதிய சக்தி, வெற்றி மற்றும் மகிழ்ச்சி நிரம்பியதாக அமையும். எப்போதும் சுமூகமாக, தைரியமாக, பக்தியுடன் செயல்படுங்கள். முருகனின் அருள் உங்களை வழிநடத்தட்டும். உங்கள் கனவுகள் அனைத்தும் நிறைவேறட்டும். ஓம் சரவணபவா.